எல்லோருக்கும் வணக்கம். stock market தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம stock market news தமிழில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2023 நம்ம new year வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது நிறையா ஸ்டாக்ஸ் வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் ஃபுல்லாக ஸோ நம்ம அனலைஸ் பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்குது. ஸோ மல்டி பேக்கராகவும் சில ஸ்டாக்ஸ் மாறிக்குது. ஸோ எந்த stock கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 90% நெகட்டிவாக மாறல. நம்ம சொன்ன ஸ்டாக்ஸில் பார்த்திங்கன்னா 90% ஸ்டாக்ஸ், அதாவது நம்ம ஒரு 10 stock வந்து நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் பேசியிருந்தோம் அப்படின்னா அந்த 10 ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா 9 stock வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நினச்ச மாதிரி மேலே போயிருக்குது. அந்த சில ஸ்டாக்ஸ் மட்டும் அதே ரேட்டில் வந்து மெயின்டைன் ஆகி இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்து நம்ம செலக்ட் பண்ணி வந்து நம்ம சேனலில் பேசின எந்த அனலைஸ் பண்ண எந்த ஸ்டாக்ஸுமே வந்து உங்களுக்கு லாஸ் அப்படிங்கிற ரேஞ்சில் இல்லை. ஸோ அது ஒரு சந்தோஷம், எனக்கு மன நிறைவு தருது. அதே மாதிரி இந்த வருஷம் நான் ஒரு 10 stock வந்து உங்களுக்காக செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அந்த ஸ்டாக்ஸை பற்றி நான் இப்போ வந்து ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட் வச்சு வாட்ச் பண்ணி அதுக்கப்புறமா உங்கள் போர்ட்ஃபோலியோ சேர்த்துக்கிறது உங்களுக்கு விருப்பம். ஃபஸ்ட்டாக பார்க்க வர ஸ்டாக்கோட பார்த்தீங்கன்னா ஸ்ரீ திக்விஜய் சிமெண்ட் கம்பெனி. இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 24, ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 97 ரூபா 91 பைசா அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் இயரில் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது ஒரு ஃபார்மா செக்டரில் இருக்கிற ஸ்டாக்குங்க. இந்த stock பார்த்தீங்கன்னா ஃபஃபனா. இந்த stock பார்த்தீங்கன்னா 94 ரூபா 90 பைசா இப்போ கரண்ட் ப்ரைஸு. இது வந்து இதோட பிஇ ரேஷியோ 12 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது நெக்ஸ்ட் இயர் இதுவும் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா நான் பார்க்கக்கூடியது கீ ஒயர்ஸ். கீ ஒயர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 92 ரூபா 80 பைசா அப்படிங்கிற ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதோட பிஇ ரேஷியோ பார்க்கும்போது 12 ரூபா 12% அப்படின்னு இருக்குது. ஸோ இதுவும் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் கன்வயர்ஸ் லிமிடெடுங்க. இந்த stock இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 92 ரூபா. அதுக்கப்புறம் இதோட பிஇ ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது 11 அப்படின்னு இருக்குது. ஸோ இதுவும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற stock ஒரு 4-5 வருஷமாக. ஸோ அதுக்கப்புறமா நான் பார்க்குறது கோதாவரி ட்ரக்ஸ் லிமிடெடுங்க. இந்த stock பார்த்தீங்கன்னா 90 ரூபா 46 பைசா அப்படிங்கிற கரண்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதோட பிஇ ரேஷியோ 19 அப்படின்னு இருக்குது. இந்த ஸ்டாக்கையும் உங்கள் வாட்ச் லிஸ்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது IDFC first bank. IDFC first bank வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து ஒரு 4-5 வருஷத்தில் வந்து நல்லா க்ரோத் கொடுக்குற ஸ்டாக்காக மாறுது. ஸோ இதில் நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதோடைய பிஇ ரேஷியோ பார்த்திங்கன்னா 21 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருத்தி நியூட்ரியன்ஸ் லிமிடெடுங்க. இந்த stock பார்த்திங்கன்னா இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 85 ரூபா 16 பைசா அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோடைய பிஇ ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது 11 அப்படின்னு இருக்குது. இதுவும் நல்லா மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த stock, அதாவது இது பார்த்திங்கன்னா ஜுல்னர் மோட்டார் ஏஜென்சி அப்படின்னு இருக்குது. இது 84 ரூபா 85 பைசா அப்படின்னு இருக்குது. இதோடைய பிஇ ரேஷியோ 9 அப்படின்னு இருக்குது. ஸோ 10 குறைவாக இருக்குது. பிஇ ரேஷியோ நல்லா இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக்கோட நேம் பார்த்திங்கன்னா யூனிக் ஆர்கானிக்ஸ் லிமிடெடுங்க. யூனிக் ஆர்கானிக்ஸ் லிமிடெட் பார்த்திங்கன்னா 82 ரூபா 40 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த stock வந்து பிஇ ரேஷியோ பார்த்திங்கன்னா 15 அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கும் வருங்காலத்தில் வந்து இன்னும் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்கக்கூடிய கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய stock 10வது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுந்தரசன் ஃபார்மாங்க இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இது பார்த்திங்கன்னா 80 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த stock வந்து பிஇ ரேஷியோ பார்த்திங்கன்னா 22 அப்படின்னு இருக்குது. நான் ஒரு ஃபைனான்சியல் அட்வைசரோ அல்லது வந்து செபி அட்வைசரோ கிடையாதுங்க. நீங்கள் வந்து எந்த ஸ்டாக்ஸ் வாங்கினீங்கனாலும் அது பர்சனலாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் போர்ட்ஃபோலியோ சேர்த்து உங்களுக்கு விருப்பம். போன வருஷம் நம்ம இப்போ அனலைஸ் பண்ண எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்குது. ஸோ இந்த வருஷமும் வந்து நம்ம ஒரு 10 stock செலக்ட் பண்ணிக்கிறோம். இந்த stock நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புகிறோம். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய இந்த வருஷத்துக்கான போர்ட்ஃபோலியோவில் வந்து நீங்கள் சேர்க்கக்கூடிய ஸ்டாக்ஸ்லாம் மேலே போய் இறைவனர்களால் உங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஒன் செகண்ட் மறுபடியும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் வந்து wish you happy new year. உங்கள் குடும்பம், உங்கள் தொழில் எல்லாமே வந்து நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்குள்ளே ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு போகும். நல்ல நல்ல வீடியோஸ் போட்டுக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா போன வருஷம் பேசின ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஸ்டாக்ஸு, சூப்பரான ஸ்டாக்ஸு, சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்குது. ஆனால் அந்த வீடியோஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குறைவாக பார்த்துக்கிறாங்க. வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர், 150 பேர் அப்படின்னு தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ ஒரு லைக் போட்டு விட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது டிஸ்பிளே ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த ஃபீல்டில் இருந்தாங்கன்னாவோ அல்லது ஸ்டாக்ஸ் வாங்கி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.